Hello hello
sir வணக்கம். விஜயகுமார் சாருங்களா?
ஜெயக்குமார்ண்ணா சொல்லுங்க
சார். ஜெயக்குமார் சாருங்களா சார்? வணக்கம் சார். நான் கரூர் வண்டிங்க சார்.
சொல்லுங்கண்ணா.
நம்ம ஆழ்வாயில், கேரளாக்குள்ள ஆழ்வாயில் சிக்னலில் நின்றுட்டு இருந்தேன் சார்.
ம்.
அது பின்னாடி வந்து அந்த நம்ம tata ஏஸ் மாதிரி ஒரு வண்டி இருக்குங்களாங்க சார்.
ஆ.
அந்த வண்டி இடிச்சிருச்சு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஈச்சர் வண்டிங்க.
ஆ.
விடியகாலம் 3, 3:30 இருக்குங்க சார்.
ஓ, உங்கள் வண்டிக்கு பின்னாடி வந்து வந்து அடிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
நீங்கள் எதாவது திடீர்னு சடனாக பிரேக் போட்டீங்களா?
இல்லை சார், சிக்னலில் நின்றுக்கிட்டு இருந்த வண்டிங்க சார்.
ஓ, நின்றுட்டு இருந்த வண்டியை டூ அவங்க வந்து விட்டாங்க.
லைனாக வண்டி தான். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ ஆ. அடி ரொம்ப அடியா அவங்களுக்குலாம்?
அவங்களுக்கு அந்த கால் ஒருத்தருக்கு அந்த சின்ன வண்டியில் காலு கதை முறிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியலைங்க.
ஆ.
அப்புறம் ஈச்சர் வண்டி வந்து அவருக்கு லேசான அடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் வண்டி ஓரம் கட்டிட்டு நிற்கிறாங்க அங்கமாலியிலைங்க. ஹைவே பெட்ரோல்காரர் வந்து உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ம்.
அந்த வண்டி தான் கம்ப்ளைண்ட்டு. லெஃப்டில் தாங்க சார் நம்மளுக்கு நின்றுது.
ஆ ஆ.
சிக்னலில் ரைட்லாம் போகலைங்க, லெஃப்ட்லேயே தாங்க நின்றுது.
ஆ.
இன்னும் ஒன்றும் பண்ணுறதுன்னு தெரியலைங்க சார்.
ஆ, சரி சரி. இப்போ ஸ்டேஷனில் நிறுத்திருக்காங்களா வண்டி? ஹைவே போலீஸார் வந்து வண்டி எங்கே நிற்கிது உங்களுது?
என்னங்க சார்? இல்லை இல்லை, ஓரமாக வண்டி ஓரத்துலேயே நிப்பாட்டிட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துலயே ஓரமாக சர்வீஸ் ரோடு மாதிரி இருந்தாங்க, நிறுத்திருக்கு 3 வண்டியுமே.
ம். சரி, எந்த ஊர் வண்டிங்கண்ணா அது?
கரூருங்க, ஈசன் சங்கம் சார்.
கரூர். நீங்கள்?
நானும் ஈசன் தான், owner company sir.
Owner cum driver. ம்.
ஆமாம் சார். நைட்டு கூட லைவ் உங்களுக்கு எல்லாம் கேட்டுக்கிட்டேங்க சார். அதான் நைட்டு ஒரு 10 மணிக்கு தாங்கண்ணா எஃப்ஐஆர் கொடுத்தாங்க. ஒரு 9:30 இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நீங்கள் பேசுனீங்களேங்கண்ணா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா அப்புறம் வந்துட்டாருங்கண்ணா.
சரி சரி. ஆ.
எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துட்டாருங்கண்ணா.
Okay okay. ஆ.
அது வண்டி நம்பர் தாங்க போட்டிருக்கு, உங்களுக்கு எதுவும் வராதுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க அவருங்க.
ஆ ஆ ஆ.
சரி அப்படின்ட்டு அதான் உங்களுக்கு நைட்டு அனுப்பிச்சி விட்டாங்கண்ணா. அது மலையாளத்தில் எழுதி இருக்குதுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓ, மலையாளத்தில் இருக்கு. ஆ.
ஆமாங்க, எனக்கு தெரியலைங்க அது. அதனால சரி நைட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரைட், கிளம்ப சொல்லிட்டாங்க.
இப்போ தாங்க அவர் கிளம்ப சார், நைட்டே கிளம்ப சொல்லிட்டாங்க. நான் இங்கே தாங்க நிற்கிறேங்க.
ஆ.
நான் முரளி அண்ணாங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டுங்கண்ணா.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஓகேண்ணா ஓகே.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம்.
சரிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட். ஆ ஓகே.
ஆ சரி. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதுக்கு தாங்கண்ணா கேட்டேன்.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. வந்துட்டீங்களா? ஒரு வந்துட்டீங்களா?
ஆ ஆ ஆ இங்கே நாமக்கல்லில் தாங்கண்ணா இருக்கேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்.
ஆ நைட் லைவ் கோடு பார்த்தேங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, அது நான் செட்டில் போட்டு விட்டு நான் ஆடியோ மட்டும் தான் கேட்குறேன், அப்படியே கேட்டுக்கிட்டே வந்துடுவேங்கண்ணா.
ஓ சரி சரி சரி. ஆ
எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை தான் இப்போ என் பேரெல்லாம் சொன்னீங்க.
ஆ ஆ.
அதாங்கண்ணா. ஏங்கண்ணா இப்போ ஒரு என்னுடைய கருத்து, ஒரு சின்ன கருத்துங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அன்னைக்கு அதாவது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்கண்ணா. அந்த மூவிங்கெலாம் கொண்டாந்து இடிச்சிட்டாங்கண்ணா.
ம் ம்
நான் இறங்கி போய் பார்க்கையில வண்டி, அந்த வண்டி லாரியில் பாதி வண்டி இருக்குதுங்க, tata ஏசியில் பாதி வண்டி இருக்குதுங்கண்ணா.
ம் ம் ம்.
எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே 100க்கு போன் அடித்தேங்கண்ணா. அப்போவேங்கண்ணா வண்டி முன்னாடி விட்டுட்டு ஆள் ஒன்றும் தெரியல, லெஃப்ட் ரைட் சைடில் போட்டு அமுத்திக்கிச்சு.
ஆ ஆ ஆ.
ஆள் அந்த பக்கம் இருந்துருக்குற அப்படி மழை ஈரத்தில் இருட்டு வேறங்கண்ணா. நானும் செல்லு லைட்டை அடித்து அது அடியில் குமிஞ்சு பார்க்குறேன், ஆள் இருக்கிறது தெரியுது, அசைறதெல்லாம் தெரியலைங்கண்ணா.
ஆ ஆ.
100க்கு ஃபோன் அடித்தாங்கன்னா அது மலையாளத்தில் வந்து 1 அமுத்துங்க 2 அமுத்துங்க அப்படின்னே தாங்கண்ணா சொல்லிக்கிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஓ, உடனே கனெக்ட் ஆகல.
ஆகலைங்கண்ணா ஆகலைங்கண்ணா. எனக்குன்னா ரொம்ப பதட்டமாகி போச்சுங்க, இது என்ன 100க்கு ஃபோன் அடித்தா இப்படி வருதுன்னு அப்படின்னு. ஒருத்தன் தாங்கண்ணா இருக்கிறேன். பின்னாடி அவரை போய் பார்த்தா அவர் தலையில் கையை வச்சுக்கிட்டு கத்துறாரு, வண்டி வேறு தீ பிடிச்சிருச்சுங்கண்ணா.
ஓ, தீ பிடிச்சிருச்சா?
ஆமாம் ஆமாங்க, அடியில் வந்து தீ பிடிச்சிருச்சு. அப்புறம் lorry கேனை கொண்டு போய் தண்ணி 2 கேன் இருந்ததுங்கண்ணா, ஊற்றி எப்படியோ அணைச்சிட்டேங்கண்ணா.
ஆ
இவங்கள ஓடு அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வண்டி தீ பிடிச்சுன்னா எல்லாம் எரிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு தண்ணி கேனு செம்பு எப்பவுமே வண்டியில் வச்சுருப்பாங்கண்ணா.
ஆ ஆ.
வண்டிக்கார தடாப்புடான்னு தூக்கிட்டு அடியில் கீர் பாக்ஸ் நேரு லெஃப்ட் சைடில் அது கடைசியில் தாங்கண்ணா அவரை கேட்டேன், என்ன காரணம் தீ பிடிச்சதுக்கு அப்படின்னு. அந்த இடத்த வந்து அந்த வண்டிக்கு பீஸ் கேரில் இருக்குதுங்களாமாங்கண்ணா,
ஓஹோ ஹோ ஹோ. ஆ ஆ
அதனால் அந்த இடத்துல தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னாருங்கண்ணா எங்கிட்ட ஈச்சர் வண்டிக்காரங்கண்ணா.
ஆ ஆ ஆ. ஓ
ஆமாங்கண்ணா, அது 100க்கு வந்து டக்குன்னு கனெக்ட் ஆக மாட்டேங்குதுண்ணா. அதுக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம ஃபோன் அடிச்சோம்னா உடனே டக்குன்னு இதாகிற மாதிரி யார் நம்பர் இருந்தால் பரவாயில்லைங்கண்ணா.
ஓகே ஓகே, புரியுது புரியுதுங்கண்ணா. ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, நானும் ஒரு 3 வாட்டி கூப்பிட்டேன், அது அப்படியே தாங்கண்ணா சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு தடாப்புடான்னு அப்புறம் இன்னொரு ஆட்டோவில் வந்த மலையாளத்துக்காரர்கிட்ட ஃபோனை கொடுத்து பேசுங்க அப்படின்னா அவர் அலோ அலோன்னு பேசுனாரு.
ஆ ஆ
மறுபடியும் இதாயிருச்சு. அப்புறம் ஹைவே பெட்ரோல் வந்துருச்சுங்கண்ணா.
ஆ ஆ ஆ. ஓ,
இதாங்கண்ணா நடந்ததுங்கண்ணா.
ஆ ஆ.
நானும் வெளியே இழுக்க அந்த டோரெல்லாம் இது பண்ண முடியல, எனக்கு பதட்டமாக இருக்குது. ஆள் உள்ளே இருந்துக்கிட்டு ஐயோ ஐயோ அப்படிங்கிற நமக்கு ஆளை காப்பாற்றணுங்கிற அந்த இதுலேயே தாங்க போகுது. இருந்தாலும் அந்த இதுலேயும் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணிடுவோம், நம்ம இது 100க்கு ஃபோன் அடித்தா உடனே வந்துடுவாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
அது 1 அமுத்துங்க 2 அமுத்துங்க அப்படியே தாங்க சொல்லிக்கிட்டு இருக்குண்ணா. 3 டைமுங்கண்ணா.
ஆ, ஆ.
அது எல்லாம் என் செல்லில் ஆதாரம் இருக்குதுங்கண்ணா.
ஓ! சரி, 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 சரிங்கண்ணா. அதை எனக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்கண்ணா. நான் இதை வந்து ஒரு கம்ப்ளைண்டாவே போடலாம்.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாதிரி வந்து சொல்லும்போது எமர்ஜென்சிக்கு ஃபோன் அடிச்சா இப்படி வருது
ஆமாங்கண்ணா.
அப்படிங்கிறது போட்டுவிடுவோம். ஆ.
அது ஆடியோவெல்லாம் இல்லைங்கண்ணா. அந்த அதாவது ஃபோன் பண்ண டைமு அந்த இதெல்லாம் இருக்குதுங்கண்ணா.
ஓ! சரி, சரி, சரி. அது ரெக்கார்ட் ஆகல. ஆ.
ஆ ரெக்கார்டு இல்லை, நம்ம செல்லு அப்படி இல்லைங்கண்ணா.
சரி, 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 சரிங்கண்ணா. ஆ.
அதுக்கு தான் சரி நைட்டு 100க்கு சொல்லிகிட்டு இருந்தீங்க இல்லைங்கண்ணா.
ஆ, ஆ,
அப்போ தாங்கண்ணா எனக்கு அந்த யோசனை வந்ததுங்க, ஐயோ சாருக்கிட்ட அதை சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னுங்க.
ஆ, ஆ. அதான், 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 அதான். ஆ,
ஆமாங்கண்ணா. ஏமா ஆனால் ஆனால் இன்னொரு விஷயங்கண்ணா, 100க்கு ஃபோன் அடித்து அவர்கிட்ட அந்த மலையாளத்துக்காரர்கிட்ட கொடுத்தா என்ன பேசினாருன்னு தெரியலைங்க.
ஆ,
நான் அந்த இதெல்லாம் போய் ஆளை எடுக்கலாம் அப்படின்ட்டு லாரியில் இருக்கிற கவுத்தெல்லாம் கட்டி ஆளை வெளியே எடுத்து ஃபயர் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்டாச்சுங்க.
ஆ, ஆ.
2 வண்டி நான் தான், அதெல்லாம் வண்டியும் போயிடுச்சுங்க. கடைசியில் அங்கே நிற்கிறது வந்து நம்ம வண்டி ஒன்று கொண்டு போய் ஓரமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்கண்ணா.
ம்.
வண்டிக்கிட்ட மறுபடியும் அந்த வண்டிக்கிட்ட வந்தாங்கண்ணா. நான் ஹைவே பெட்ரோலுக்காரரு நாங்கள் தான் இருந்தாங்கண்ணா.
ஆ, ஆ,
அவங்க அந்த கவுரு வாழைக்காயெல்லாம் நான் தாங்க தூக்கி போட்டேன். 2 வண்டி இல்லைங்க, எல்லாம் அடிச்சு அடியில் கீழே விழுந்துருச்சு 2-3 தாருங்க.
ஆ, ஆ.
நான் தாங்க தூக்கி போட்டு ஒவ்வொரு வண்டியும் அந்த பெல்ட்டெல்லாம் மாட்டி விடுவோம் இல்லைங்கண்ணா, கிரீன் இல்லைங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
கிரீன்காரர் ஒருத்தர் தான் வந்தார். நான் தான் மாட்டி விட்டு ஒவ்வொரு வண்டியாக பின்னாடியே கொண்டு போய் அந்த பக்கம் நம்ம வண்டிக்கு பக்கத்தில் இடம் இருந்ததுங்க ஓரம் கட்டிட்டு வந்தாங்கண்ணா.
ஆ,
கடைசியில் மணி 6 மணி ஆகி போச்சுங்கண்ணா.
ஆ.
அதுக்கப்புறம் ஃபோன் வருதுங்கண்ணா, மலையாளத்தில் பேசுகிறாங்க, திருவனந்தபுரத்துலேருந்து பேசுகிறோம், ஃபோன் பண்ணீங்களா, எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னுங்கண்ணா.
ஓ! எல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபோன் வருது.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகி போச்சுங்கண்ணா. அதுக்கப்புறம் தான் நமக்கு ரிட்டர்ன் ஃபோன் வருதுங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ. ஓ!
இதெல்லாம் ஒரு மெயினான பாயிண்ட் இல்லைங்கண்ணா. அவங்க ஆஸ்பத்திரியே போயிட்டாங்கண்ணா.
அதான், அதான், அதான். புரியுது, புரியுதுங்கண்ணா. ஆ.
நம்ம ஒரு அவசரத்துக்கு தான் ஃபோன் பண்ணுறோம், அது கரெக்டான ஒரு இது அவங்களுக்கு போய் சேர்றது இல்லைங்கண்ணா.
சரி.
அதுதாங்கண்ணா இப்போ பிரச்சனையே.
இல்ல அதனால தான் நான் என்ன சொன்னேன். என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஆம்புலன்ஸ் வரும். அதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆம்புலன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுது. அந்த டைம்ல நம்ம காருக்கு இதா இருந்ததுன்னா எடுத்துட்டு போயிடணும் உடனே.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, அது கரெக்டு தாங்கண்ணா. நம்ம அந்த எல்லாம் பூரா உங்களுக்கு தான் தெரியுங்களேங்க, எல்லாம் பூரா ஒன் வே ரோடு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சைடு வண்டியெல்லாம் குறுக்காட்டி நிறுத்திக்கிட்டாங்க அடிச்சோன்னையாங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ.
lorry தாங்கண்ணா நிற்கிது, காரு இந்த மாதிரி எந்த ஒரு வண்டியும் கிடையாதுங்கண்ணா.
ஒண்ணும் கிடையாது. அதான், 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 அதான்.
அது இல்லைன்னா காரு அதெல்லாம் கேரளாக்காரவங்க அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிடுவாங்கண்ணா.
ஆ, ஆ.
ரெண்டாவது இவரை வேற வந்து எடுக்க முடியலைங்க. இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல வண்டி அப்பளமாட்டம் ஆகி போச்சுன்னுங்க, அது உண்மைதாங்கண்ணா.
ஆ, ஆ. அதான், அதான், அதான்.
வண்டி வந்து அதாவதுங்கண்ணா அவர் வந்து நான் பின்னாடி ஈச்சர் வண்டிக்காரரு, எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேங்கண்ணா,
ஆ.
வண்டி வந்து நான் அந்த tata ஏசி வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு தாங்கண்ணா இருந்திருக்குது.
ம், ம். ஓ!
அவரு ஆமாங்கண்ணா நின்றுக்கிட்டு தாங்கண்ணா இருந்திருக்குது.
அவர் தான் வந்து சாத்தியிருக்கிறாரு.
அதாவது ஆமாங்கண்ணா, அதாவது அது உங்களுக்கு தெளிவாக சொன்னா தாங்க உங்களுக்கு புரியுங்கண்ணா.
ஆ.
அவர் வந்து அங்கிருந்து வந்த ஸ்பீடு நல்லா தூங்கி இருக்கிறாப்புல, கிட்ட வந்தோடனே கண்ணை முழிச்சுக்கிட்டாப்படி உடனே ரைட்டில் இழுத்துருக்கிறாப்புலைங்கண்ணா.
அ. சரிங்கண்ணா.
ரைட்டில் இழுத்தோடனே ஈச்சர் வண்டியில் லெஃப்டில் தாங்கண்ணா இடிக்கும். ரைட்டில் இழுக்கும்போது லெஃப்டில் தாங்கண்ணா இடிக்கும்.
ஆமா.
லெஃப்டில் இடிச்சோடனே இந்த வண்டி அப்படியே ஆனால் அந்த tata ஏசி ரைட்டில் திரும்ப முடியலைங்கண்ணா, ஒரு சைடு திருப்பி விட்ட மாதிரி
ஆமா. ஆமா.
அப்படியே ரைட்டில் வந்து நம்ம அந்த tata ஏசியில் ரைட்டில் இடித்து நம்ம வண்டியில் லெஃப்டில் இடிச்சதுங்கண்ணா.
ஓஹோஹோஹோ! ஆ, ஆ, ஆ.
அதனால தான் அவருக்கு அந்த அளவுக்கு காயம். உங்களுக்கு ரைட் சைடில் தான் அந்த tata ஏசி ரொம்ப அடிங்கண்ணா. அதனால தான் அவருக்கு கால் போனதே பெரிய பெரிய விஷயமே அதுதாங்கண்ணா.
அதான் இவங்க ரைட்ல இழுக்கும்போது அந்த வண்டி அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் திரும்பிருச்சு இந்த பக்கம். ரைட் சைடு கொஞ்சம் அதிகமா ஆ.
ஆமாம், லெஃப்ட் திரும்பி நம்ம ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. ஒரு ரைட்டில் இழுத்தோடனே மூளையில் லெஃப்ட் சைடில் டச் ஆயிடுச்சுங்க. நல்லா அடிங்கண்ணா, டம்முன்னு சவுண்டு கேட்டுதுங்க.
ம், ம், ம்.
அப்புறம் இந்த வண்டியில் நம்ம வண்டியில் ரைட்டில் அடிச்சிருக்குதுங்கண்ணா.
அதான், அதான், அதான்.
இத்தனைக்கு நான் வந்து எனக்கு முன்னாடி ஆந்திரா வண்டி ஒன்று நிற்கிதுன்னா கிட்டத்தட்ட 10 அடி கேப்பில் நான் மற்ற ஸ்டேட் தமிழ்நாட்டு வண்டினாக்க தான் ஒரு 5 அடி கேப்பில் நிப்பாட்டுவேங்கண்ணா.
ஆ.
மற்ற ஸ்டேட் வண்டினா அவனுக்கு பின்னாடி ஒரு 2 அடி பின்னாடி வந்துட்டு தான் முன்னாடி போகணும்னு சொல்லி எப்பவுமே நான் அப்படி தாங்க நிப்பாட்டுவேன். 10 அடி கேப்பில் தாங்கண்ணா.
ஆ.
அந்த வண்டி அடித்த அடியில் எனது வண்டி முன்னாடி போயிருச்சுங்கண்ணா, அந்த வண்டி கிட்ட.
ம். கிட்ட போயிருச்சு. ஆ 10 அடிக்கு நவுந்திருக்குது அப்போ.
ஆமாம், நான் ஆமாம் ஆமாங்க, நல்லா வந்து அடித்தோடனே 10 அடிக்கு முன்னாடி போயிருச்சுங்கண்ணா.
ஆ. ஆ.
ஏன் பிரேக் இது போட்டு நிறுத்தி இருந்தேன்னா இன்னைக்கு ஆள் அவர் காலிங்கண்ணா.
அதான், அதான், அதான். புரியுது, புரியுது. வண்டி மூவ் ஆகாம நின்னுட்டுருந்தா இன்னும் நல்லா நசுங்கி போயிருக்கும். அதான், அதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே இஞ்சி இஞ்சியாக எக்ஸ்ட்ரா போட்டு அப்படியே மெதுவாக தாங்க போகுது. டன்னு 22 தாங்கண்ணா டால்ட்டாங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ.
வந்து அடித்தோடனே லபக்குன்னு அப்படியே முன்னாடி போச்சுங்கண்ணா.
ம்.
நான் போய் பார்க்கும்போது நம்ம lorry இத்தனைக்கு முன்னாடி டம்முன்னு இடிச்சோடனே முன்னாடி 5 அடிக்கு பக்கமாக போயிருச்சுங்கண்ணா.
ஆ.
ஆனால் இருந்தாலும் நான் அப்படியே நிறுத்திட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு லேசாக தூறிக்கிட்டு இருக்குதுன்னா பின்னாடி ஓடி போய் பார்க்குறேன். ஆனால் வண்டி அந்த வண்டி ஒரு 4 அடிக்கு தான் தெரியுதுங்க வண்டி. அந்த வண்டி உள்ள இதில் பாதி வண்டி இருக்குதுங்க, அதில் பாதி வண்டி இருக்குதுங்கண்ணா.
சரி. அதான், அதான், அதான்.
அதுக்கப்புறம் தாங்க இந்த நம்ம வண்டி முன்னாடி எடுத்து விட்டு அதுக்குள்ளே சிக்னல்லாம் வண்டி போயிடுச்சுங்க.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் முன்னாடி எடுத்து விட்டு தான் ஓடி போய் பார்த்தா அப்புறம் இருட்டுக்குள்ளே மழை வேறு பெய்யுதுங்க. ஒருத்தன் தாங்க வண்டியெல்லாம் அப்போ எல்லாம் அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க டக்குன்னு.
ஆ, ஆ, ஆ. ஆ.
அப்புறம் 2-3 பேர் வந்து எல்லாம் நான் ஃபோன் அடிக்கிறேன், உங்களுக்கு ஃபோன் போகலிங்கம்மா, 1 அமுத்துங்க 2 அமுத்துங்க அப்படின்னு தாங்க சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. நான் அவரை வெளியே எடுக்கிறத பார்ப்பனுங்களா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு.
ம். அதான், அதான், அதான். புரியுது, புரியுதுங்கண்ணா. ஆ.
ஆமாங்கண்ணா, அதை சொல்லலாம்னு தாங்கண்ணா இப்போ கூப்பிட்டாங்கண்ணா.
சரி, சரி. அப்ப வந்து எய்ச்சர்காரர் தான் முழு தப்பு. அவர் தான் கொண்டாந்து தூங்கி சாத்தியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாங்க, அது வந்து மறைக்க முடியாத உண்மைங்க.
அதான், அதான்.
அவரே சொன்னாருங்க. நான் அதாவது அவர் என்ன சொன்னாருங்கன்னா, வண்டி lorry போய்கிட்டு இருக்குதுங்க, எஃப்ஐஆர்லேயே அவர் அதாங்க சொன்னார், lorry முன்னாடி போய்கிட்டு இருக்குதுங்க, நான் பின்னாடி இந்த வண்டி போச்சுங்க, லபக்குன்னு நிறுத்திக்கிட்டேன், அவர் லபக்குன்னு பிரேக் அடிச்சிட்டாருங்க, நான் ரைட்டில் இழுத்தேங்க இடிச்சிருச்சுங்க அப்படின்ட்டாருங்க.
ஓ ஓ, வண்டி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குது, பின்னாடி போயிட்டு இருக்குது, நீங்க நிறுத்துனதுனால பின்னாடி நின்றுச்சு, நான் வந்து பிரேக் அடிச்சு ரைட் இழுத்துட்டேன், போய் இடிச்சிருச்சுன்ட்டாரு.
இல்லை இல்லை, நம்ம lorry அவர் சொல்லவே இல்லைங்கண்ணா, அது முன்னாடி தள்ளி போயிருச்சுங்க, இவர் போவாத அப்படியே மூவ் பண்ணாரு, அப்படியே நிறுத்திக்கிட்டாருங்க.
ஓ, ஆ ஆ
நான் பின்னாடி வந்து இடிக்க போகுதுன்னா ரைட்டில் இழுத்தாங்கன்னா அது அப்பவும் போய் இடிச்சிருச்சுங்கண்ணா அப்படிங்கிறது தாங்கண்ணா சொன்னார் அவர்.
ஓ ஓ, okay okay okay. Tata Ace தான் வந்து வண்டி போகாம அப்படி நின்றுச்சு அப்படின்ட்டாரு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, lorry அங்கே போயிருச்சுங்க, இவர் இங்கேயே நிறுத்திக்கிட்டாருங்க அப்படின்ட்டாருங்க.
ஆ.
அதுதாங்க சரி அதை சொல்லலாம்னு தாங்கண்ணா இதுதான் நடந்ததுங்க.
Okay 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 okay. எனக்கு இப்பதான் தெளிவா புரியுது. வண்டி தீ பிடிச்சதெல்லாம் பாருங்க, இப்பதான் எனக்கு தெரியுது நீங்க சொல்றது.
ஆமாம் ஆமாம், எங்கே நமக்கு பதட்டத்தில் உங்கள் விட்டு அன்றைக்கே வெடிக்கிழமை கூப்பிட்டாச்சு, நமக்கு யார் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லையே அப்படின்ட்டுங்கண்ணா. ஆமாம், இங்கே சோழசிராமணி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்கண்ணா. சோழசிராமணி
நீங்கண்ணா சோழசிராமணி. சரி சரி சரிங்கண்ணா.
இங்கே நம்ம இது பரமத்திலிருந்து உள்ளேங்கண்ணா,
ஓகே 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 ஓகேங்கண்ணா. ஆ
ஜேடர்பாளையத்து பக்கத்தில் அங்கே தாங்க இருந்தோங்க.
சரிங்கண்ணா.
திருச்செங்கோட்டில் அப்புறம் நான் பட்டறையில் இருந்தேங்கண்ணா ஒரு 10 வருஷமாங்கண்ணா.
ஆ ஆ
அப்புறம் 20 டிரைவராகி இப்போ 20 வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த வண்டி எடுத்து ஒரு 1.5 வருஷம் தாங்கண்ணா ஆகுது.
ஓ சரி சரி சரி. சரிங்கண்ணா, நல்லபடியாக ஓட்டுங்க. வேற எதனாலும் கூப்பிடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ ஓகே, நன்றி.
சரிங்கண்ணா சரிங்க.
lorrytoday டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காமல் lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாமல் இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.